வாலறிவன் ஜோதிட களஞ்சியம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த ஒரு நாற்பது வயது கடந்தவங்களுக்கு இப்பெல்லாம் ரொம்ப பிரச்சனை, சுகர் பிரச்சனை. அவங்க ஒரு சிறப்பான இயற்கை மருத்துவம் இருக்குது. தமிழ் மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா இந்த பன்னீர் பூன்னு ஒன்று தருவாங்க. பன்னீர் பூன்னு சுண்டக்காய் மாதிரி இருக்கும். அதை கொண்டு வந்து தினமும் இரவில் ஒரு அஞ்சு பூவை எடுத்து ஆறு பூ எடுத்துங்க. அப்படி விரல் வச்சு நசுக்குனீங்கன்னா உடையும். அது தண்ணியில் ஊற வச்சுட்டு அதிகாலையில் வடிகட்டி குடிச்சிட்டு வாக்கிங் போயிருங்க. கண்டிப்பாக ஒரு மணி நேரம் வாக்கிங் போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நாற்பத்தெட்டு நாள் சுகர் முழுமையாக கண்ட்ரோலுக்கு வந்துடும். அந்த காலங்களில் எண்ணெய் பதார்த்தங்கள், அசைவ உணவுகள் தவிர்த்திங்கன்னா முழுமையாக கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். நீங்கள் எடுக்கக்கூடிய மருத்துவத்தை அலோபதி மருந்தாலும் சரி எந்த மருந்தாலும் கன்டினியூ பண்ணலாம். அதுக்கப்புறம் டாக்டரோட உதவியோட குறைச்சிக்குங்க. நீண்ட நாள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். இது மிகச்சிறந்த ஆய்வுக்குட்பட்ட வைத்தியம். கடந்த ஆறு வருடங்களாக நான் இதை செஞ்சிட்ருக்கேன். எனக்கு எப்போ போனாலும் புதுசாக ஒரு டாக்டர்கிட்ட போனால் சுகர் பார்டரில் இருக்குது, கண்ட்ரோலாக இருந்துங்கம்பாங்க. முதல் முதல் கண்டுபிடிக்கப்படும் போது நானூறு இருந்தது சுகர். வாலறிவன் ஜோதிடர் வாலறிவன் ஜோதிட களஞ்சியத்துக்கு யூடியூப் நேயர்களுக்கு நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
களஞ்சியம் யூடியூப் களஞ்சியம் நன்றி, வணக்கங்களும்.
இப்போது எல்லாருக்கும் இருக்க பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த சுகர் பிரச்சனை பெருசாக இருக்குது, டயபெட்டிக்ன்ற நீரிழிவு நோய். இதற்கு ராஜராஜன் காலத்திலேருந்து ஒரு சிறப்பான இயற்கையான வைத்தியம் சொல்லப்பட்டுள்ளது. நம்ம பெரம்பலூர் போகிற வழியில், திருச்சியிலேருந்து பெரம்பலூர் போகிற வழியில் ஊற்றத்தூர் அப்படின்னு ஒரு ஊருக்கு, இப்போ ஊட்டத்தூர்மாங்க, அது ஊற்றத்தூர். பாடாலூர்லேருந்து கிழக்கு பக்கமாக போகணும். ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டரில் அந்த கோவில் இருக்குது, சிவன் கோவில். ரத்த சுத்த ஈஸ்வரர் அப்படின்னு பேர். இங்கே வந்து ராஜராஜ சோழனுக்கு கொடிய நோய் பாதிச்சிருக்கும் போது, கணையம் இதெல்லாம் பாதிச்சிருக்கும் போது அங்கே வந்து வைத்தியம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டதா சொல்கிறாங்க. அங்கே போனீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி திதியில் அங்கே உள்ள ஆடலரசன் நடராஜருக்கு பஞ்சநதன நடராஜன் பேர் இருக்கு. சிறப்பான ஒரு கல்லில் செஞ்சுருக்காங்க. அங்கே வெட்டிவேர் மாலை கிடைக்கும். அதை வாங்கி அந்த சிவனோட கழுத்தில் போட்டு பூஜை பண்ணி நாற்பத்தெட்டு கன்னிகளாக கட்டியிருப்பாங்க. அதை கொண்டு வந்து வீட்டில் வச்சு ஒவ்வொரு நாள் இரவும் தண்ணியில் ஊற வச்சு அடுத்த நாள் வடிகட்டி அதிகாலையில் குடிச்சிடணும். குடிச்சிட்டு நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சு அந்த வெட்டி வேரை கொண்டு போய் ஓடுற நீரில் விட்டுட்டு திரும்பவும் போய் பூஜை அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா சுகர் முழுமையாக கட்டுக்குள் வந்து விடுகிறது. இந்த காலங்களில் புலால் உணவை தவிர்ப்பது மிக மிக நல்லது. வாலறிவன் ஜோதிட களஞ்சியம் யூடியூப் நேயர்களுக்கு நன்றிகளும் வணக்கங்களும்.